ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் தேதி பிபிசியின் செய்தி அறிக்கையில் இடம்பெற்ற ஒரு செய்தி உலகத்திற்கே அதிர்ச்சி அளித்தது. உகாண்டாவில் வசிக்கும் அறுபதாயிரம் ஆசிய கண்டத்தை சேர்ந்த மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என அந்நாட்டு அதிபர் Idi amin உத்தரவிட்ட செய்தி அது. தொன்னூறு நாட்களுக்குள் ஆசிய கண்டத்தை சேர்ந்த அனைவரும் வெளியேற வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டார். ஆறடி நாலங்குல உயரமும் நூற்று முப்பத்தைந்து கிலோ எடையும் கொண்ட Idi amin உலகின் அதிபயங்கர கொடுங்கோலர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். தேசிய குத்துச்சண்டை பட்டம் வென்ற Idi amin ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு மில்டன் ஒபேடேவை ஆட்சியிலிருந்து அகற்றி அதிகாரத்தை கைப்பற்றினார். தனது எட்டு ஆண்டுகால ஆட்சியில் இதற்கு முன் கேள்விப்பட்டிராத வகையில் கொடூரமாக நடந்து கொண்ட Idi amin நவீன வரலாற்றின் கொடுங்கோல் ஆட்சியாளர்களில் முன்னணியில் இருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு Idi amin வெளியிட்ட உத்தரவில், உகாண்டாவின் அத்தனை பொருளாதார பிரச்சினைகளுக்கும் ஆசியர்கள்தான் காரணம். அவர்கள் உகாண்டா மக்களுடன் இணைந்து வாழ எந்த முயற்சிகளையும் எடுக்கவில்லை. நாட்டை சுரண்டுவதுதான் அவர்கள் விருப்பம். இன்னும் தொன்னூறு நாட்கள் அவகாசம் தருகிறேன். அதற்குள் அத்தனை ஆசியர்களும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இடி அமீனின் இந்த உத்தரவை ஆசிய மக்கள் முதலில் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவசரத்தில் இப்படி உத்தரவிட்டிருக்கலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் இடி அமீனின் உத்தரவை நிறைவேற்றுவது கட்டாயம் என்பதை சில நாட்களிலேயே அவர்கள் புரிந்து கொண்டனர். ஆசியர்களை வெளியேறுமாறு Idi amin அறிவித்ததற்கு பிறகு பிரிட்டன் அமைச்சர் ஜியாஃப்ரி ரிப்பன் கம்பாலாவுக்கு சென்று அமீனினுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவரது முடிவை மாற்றும் முயற்சிகளில் ஈடுபட்டார். ஆனால் ரிப்பன் அங்கு சென்றபோது அமீனுக்கு பல வேலைகள் இருப்பதால் அடுத்த ஐந்து நாட்களுக்கு பிரிட்டன் அமைச்சரை சந்திக்க முடியாது என்று கூறிவிட்டார். ரிப்பன் லண்டன் திரும்ப முடிவெடுத்தார். அதிகாரிகள் அமீனுக்கு நிலைமையை எடுத்துச் சொல்லி புரிய வைத்த பின் பிரிட்டன் அமைச்சர் ஜியாஃப்ரி ரிப்பனை அவர் நாட்டுக்கு வந்த நான்காவது நாளன்று Idi amin சந்தித்தார். ஆனால் சந்திப்பினால் எந்த நன்மையும் ஏற்படவில்லை. நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த இந்திய அரசு இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரி நிரஞ்சன் தேசாயை கம்பாலாவுக்கு அனுப்பியது. ஆனால் Idi amin தனது முடிவில் உறுதியாக இருந்தார். அந்த காலகட்டத்தை நிரஞ்சன் தேசாய் நினைவு கூறுகிறார். நான் கம்பாலா சென்றடைந்தபோது அங்கு பதற்றம் நிலவியது. உகாண்டாவில் வசித்த ஆசியர்களில் பலர் வேறெங்குமே சென்றதில்லை. நாட்டிலிருந்து வெளியேறும்போது ஐம்பத்தி ஐந்து பவுன் பணம் மற்றும் இருநூற்றி ஐம்பது கிலோ பொருட்களை மட்டுமே எடுத்து செல்ல வேண்டும் என்ற உத்தரவும் இருந்தது. கம்பாலாவைத் தவிர உகாண்டாவின் பிற பகுதிகளில் வசிக்கும் ஆசியர்கள் யாருக்கும் இந்த நிபந்தனைகள் பற்றி தெரியாது. இடி அமீனின் இந்த அறிவிப்பு திடீரென வெளியானது. அந்நாட்டு அரசும் உத்தரவை செயல்படுத்த தயார் நிலையிலும் இல்லை. சில பணக்கார ஆசியர்கள் தங்கள் செல்வத்தை செலவழிக்க புது வழிகளை தேடினார்கள். பணத்தை வெளிநாட்டுக்கு கொண்டு செல்ல முடியாவிட்டால் ஆடம்பரமாக